அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம். நம் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தில் இன்று
வணக்கம் புரிபவர்க்கு
பங்கிடி பீர் வலியுல்லா அவர்களின் புனித உருஸ் உறையூர் பாண்டமங்கலம்
இறை வணக்கம் நடக்கும். இரசூல் நபி நாயகத்தின் ஆசி
அருகே நடந்தது. இதில் நம்ம தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் மாநில நிர்வாகி அண்ணன் ஜனாப்
பார்த்து காட்ட சொல்லி கேட்டு
அப்துல் ரஹ்மான் அப்பா குட்டி சாஹிப் அவர்களும், திருச்சி மாவட்ட தலைவர் ஜனாப் கலந்தர் ரஷீத் சாஹிப் அவர்களும், திருச்சி மாவட்ட செயலாளர் முகமது சமி சாஹிப் அவர்களும், ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது கவுஸ் சாஹிப் அவர்களும், மாநில பொதுச் செயலாளரும் கலந்து சிறப்பாக உருசை சிறப்பாக நடைபெற்றது. இன்ஷா அல்லாஹ் நம் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் சார்பாக அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதில் போய் கலந்துட்டு சிறப்பாக நல்லபடியாக உருசை நல்லபடியாக நடத்திட்டு வந்திருக்கோம்.
இறை வணக்கம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.
இரசூல் நபி நாயகத்தின்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம்.
பார்த்து வருவோம்.
நம் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தில் இன்று
வழி காட்ட சொல்லி கேட்டு வருவோம்.
பங்கிடி பீர் வலியுல்லா அவர்களின் புனித உருஸ் உறையூர் பாண்டமங்கலம் அருகே நடந்தது. இதில் நம்ம தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கத்தின் மாநில நிர்வாகி அண்ணன் ஜனாப் அப்துல் ரஹ்மான் அப்பா குட்டி சாஹிப் அவர்களும், திருச்சி மாவட்ட தலைவர் ஜனாப் கலந்தர் ரஷீத் சாஹிப் அவர்களும், திருச்சி மாவட்ட செயலாளர் முகமது சமி சாஹிப் அவர்களும்,
சொல்லி கேட்டு இறை வணக்கம் புரிபவர் நடக்கும்.
ஒருங்கிணைப்பாளர் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது கவுஸ் சாஹிப் அவர்களும், மாநில பொதுச் செயலாளரும் கலந்து சிறப்பாக உருசை சிறப்பாக நடைபெற்றது.
வணக்கம் புரிபவர் இரசூல் நபி நாயகத்தின்
இன்ஷா அல்லாஹ் நம் தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் சார்பாக அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதில் போய் கலந்துட்டு சிறப்பாக நல்லபடியாக உருசை நல்லபடியாக நடத்திட்டு வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம்.